சொல்லிடுவான்னு நினைக்கிறேன். அது ஒன்றும்.
வணக்கம். ஆன்மீகம் அறிவோம் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக சிறப்பான கோயில்களை பற்றியும் முக்கியமான கோயில்களை பற்றியும் தொடர்ச்சியாக வீடியோக்கள் போட்டுட்ருக்குறோம். அந்த வகையில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா,
கலியுகத்தின் அற்புதமான காணிப்பாக்கம் ஸ்ரீ வரசித்தி விநாயகர் கோவிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம்.
பூவுலகை ஆட்டி வைத்த அசுரர்களில் பண்டாசுரன் மிகவும் கொடியவன். பல்லாயிரம் ஆண்டுகள் இந்த உலகை ஆட்சி செய்து எளியவர்களை துன்புறுத்தினான். அவனை அழிக்க முனிவர்களும் பக்தர்களும் அன்னை பராசக்தியை சரணடைந்தனர். அவர்களுக்காக தேவியே சிறுமி திரிபுர சுந்தரியாக அவதரித்து படை நடத்தி போர் செய்ய வந்தாள். அப்போது தேவியின் படைகள் தங்கியிருந்த பாசறையில் அசுர படையை சேர்ந்த நிஷங்கன் என்பவன் எட்டு விதமான விக்னகங்களை, அதாவது தடைகளை உருவாக்கும் யந்திரம் ஒன்றை ரகசியமாக பிரதிஷ்டை செய்தான். சோம்பல், ஏக்கம், கையாலாகாத தன்மை, நித்திரை, உற்சாகமின்மை, கண்மூடி உணர்வற்று இருத்தல், ஆற்றல் இன்மை, தன்னை பற்றி அறியாமல் இருத்தல் என்னும் இந்த எட்டு விக்னகங்களால் தேவியின் படை செயல்பட இயலாமல் முடங்கியது. இதை அறிந்த பரமேஸ்வரன் தேவியை நோக்கி தன் பார்வையால் கட்டளையிட, அப்போது அங்கே விநாயகப் பெருமான் உற்பவமாகி அந்த விக்னங்களை விலக்கி படைகளுக்கு பலம் அருளினார் என்கிறது தேவி பாகவதம். அன்று மட்டுமல்ல, இன்றும் அந்த எட்டு அசுர சக்திகளும் உலக மக்களை ஆட்டி படைக்கின்றன. அவற்றில் இருந்து விடுபட எளிய வழி விநாயகர் வழிபாடுதான். இந்த தேசம் முழுவதும் கோவில் கொண்டிருக்கும் கணபதியை நினைத்தாலே மனதில் உற்சாகம் பிறக்கும். வழிபட்டால் பலம் பெருகும். அப்படி வளமும் நலமும் தரும் ஆலயங்களில் முக்கியமானது காணிப்பாக்கம் வரசித்தி விநாயகர் ஆலயம். ஆந்திர மாநிலம் சித்தூரிலிருந்து பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது காணிப்பாக்கம். இந்த ஆலயத்தில் இருக்கும் விநாயகப் பெருமான் சுயம்பு மூர்த்தி. அவர் அங்கு கோவில் கொண்ட வரலாறு மிகவும் சுவாரஸ்யமானது.
முன்னொரு காலத்தில் காணிப்பாக்கம் என்ற ஊரில்
மூன்று சகோதரர்கள் வாழ்ந்து வந்தனர். ஒருவனுக்கு பார்வை கிடையாது, மற்றவனால பேச முடியாது, மூன்றாவது இருக்கவனுக்கு கேட்க முடியாது. ஆனால் இவர்கள் மூணு பேரும் விநாயகப் பெருமானின் பக்தர்களாக இருந்தாங்க. தம் குறைகளை பொருட்படுத்தாமல் அவங்க மூணு பேரும் விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு வருஷம் வானம் பொய்த்தது, நீர்வளம் குறைஞ்சது, நீரின்றி பயிர்கள்லாம் வாடி வதங்குவதை பார்க்க சகிக்காம அவங்க மூணு பேரும் நிலத்துல ஒரு பக்கத்துல கிணறு தோண்டுறதுக்கு முடிவு பண்ணாங்க. ரொம்ப ஆழமா தோண்டியும் ஊற்று வரவே இல்லை. விநாயகா, இது என்ன சோதனை அப்படின்னு வேண்டிக்கிட்டே கடப்பாறையை வேகமாக நிலத்துல பாய்ச்சினாரு பேச முடியாதவர். அப்போ கல்லில் கடப்பாறை மோதுற சத்தம் கேட்டுச்சு. அடுத்த நிமிஷம் அங்கிருந்து ரத்தமும் வந்துச்சு. பேச இயலாதவர் அதை பார்த்தோன்னே தன்னை மறந்து ஐயோ ரத்தம் அப்படின்னு கத்திட்டாரு. இதை வந்து மேலே இருந்து காது கேட்காதவர் கேட்டுட்டு அதிசயித்து தனக்கு காது கேட்குதே அப்படின்னு உணர்ந்திருக்காரு. ரெண்டு பேரோட குரலையும் கேட்டு கிணத்துக்குள்ளே எட்டி பார்த்த பார்வை இல்லாதவருக்கு ரத்தம் பெருக்கெடுக்கிறது நல்லா தெரிஞ்சிருக்கு. மூவரும் தம் குறைகள் நீங்கியதை உணர்ந்து மகிழ்ந்து விநாயகர் பெருமானை துதிச்சாங்க.
கடப்பாறை மோதிய கல்லை வெளியே எடுத்து பார்த்தப்ப அது விநாயகர் பெருமான திருமேனி அப்படிங்கிறத மூணு பேரும் உணர்ந்துக்கிட்டாங்க. ஊரார் இந்த அதிசயத்தை கண்டு கிணத்துக்குள்ள இருந்த விநாயகர் பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து அங்கேயே அவருக்கு கோவிலும் கட்டிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் விநாயகர் பெருமானோட சந்நிதி பார்த்தீங்கன்னா அந்த கிணறு இருந்த இடத்துல தாங்க இருக்கு. அங்கே எப்பயும் நீர் சுரந்த வண்ணம் தான் இருக்கும். முதன் முதலில் மாற்றுத்திறனாளிகளுக்கு அருள் செய்த கணபதி இவர் அப்படிங்கிறதுனால இவரை வணங்கும் மாற்றுத்திறனாளிகள் வேண்டுதல்கள் விரைவில் நிறைவேறும் அப்படிங்கிறது நம்பிக்கையா இருக்கு. ஒரு முறை இந்த விநாயகர் பெருமானுக்கு வெள்ளி கவசம் சாத்தியிருக்காங்க. ஆனால் சில நாள்லயே பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளி கவசத்தை மீறி விநாயகரோட திருமேனி வளர்ந்துருக்குங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது தடவையும் வெள்ளி கவசம் சாத்துறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்பையும் வந்து வளர்ந்துட்டே இருக்குங்க. இப்போ வரைக்கும் இந்த விநாயகர் வளர்ந்துட்டே தாங்க இருக்காரு. நாளும் வளரும் இந்த விநாயகர் பெருமான் ஆலயத்தில் தீர்த்தமாக தரப்படும் கிணற்று நீரை பருகினாலே நோய்கள் விலகுகின்றன அப்படிங்கிறதும் இங்கே நம்பிக்கையாக இருக்குது. மேலும் இந்த கோவிலில் சிறப்பான முக்கியமான விஷயமா இங்கே நடத்தப்படுது சத்திய பிரமாணங்க. தீர்க்க முடியாத பிரச்சனைகள் ஏற்படுறப்ப இந்த ஆலயத்தில் குற்றம் சாட்டப்படுவரை சத்தியம் செய்ய சொல்லும் வழக்கம் இங்கே இருக்குது. பொய் சத்தியம் பண்ணவங்கள தொண்ணூறு நாளுக்குள்ள இந்த வரசித்தி விநாயகர் தண்டிப்பார் அப்படிங்கிறது நம்பிக்கைங்க. தினமும் சாயந்தரத்தில் இந்த சத்தியப்பிரமாண நிகழ்ச்சி நடத்தப்படுதுங்க. எந்த குற்றம் செஞ்சவங்களா இருந்தாலும் இங்கு நடைபெறும் சத்தியப்பிரமாண நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு விநாயகர் முன் சத்தியம் செய்தால் அதிலிருந்து தப்பிக்க முடியாது அப்படின்னு பக்தர்கள் சொல்கிறாங்க. குலோத்துங்க சோழன் இந்த ஆலயத்தில் திருப்பணி செய்து விரிவாக்கம் செஞ்சிருக்காரு. பிற்காலத்தில் விஜயநகர மன்னர்களும் திருப்பணி செஞ்சிருக்காங்க. இந்த ஆலயத்துக்கு பக்கத்தில் இருக்கும் மணிகண்டீஸ்வரர் ஆலயம் பார்த்தீங்கன்னா ராகுகேது பரிகார தலமாக இருக்குங்க. இந்த கோவிலில் வாழும் நாகம் ஒன்று தினமும் இரவில் காணிப்பாக்கம் விநாயகர் ஆலயத்துக்கு வந்து வழிபட்டு செல்வதாகவும் நம்பப்படுதுங்க. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்து விநாயகர் பெருமானுக்கு பால் அபிஷேகமும் கணபதி ஹோம வழிபாடும் செய்து வழிபட்டால் பிரச்சனைகள் உடனே தீரும் அப்படிங்கிறது நம்பிக்கைங்க. தினமும் ஏராளமான பக்தர்கள் வர்றதுனால இங்கு பூஜை செய்ய விரும்பும் பக்தர்கள் உரிய முறையில் முன்பதிவு செஞ்சுட்டு போகிறது நல்லதுங்க.
இந்த கோவில் பார்த்தீங்கன்னா திருப்பதியிலேருந்து அறுபத்தேழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் சித்தூர்லேருந்து பதினோரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் இருக்குங்க. ஸோ இந்த பக்கம் வந்தீங்கன்னா காணிப்பாக்கம் ஸ்ரீ வரசித்தி விநாயகரை தரிசித்து விநாயகரின் திருவருளை பெற வாழ்த்துகிறேன். நன்றி.